ஐயோ, அவரை விட்டுருங்க, ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
என்ன சார், ஆக்சிடென்டா?
சொன்னா கேட்க மாட்டேன்.
என்னங்க இது அநியாயமா இருக்கு? 1 லட்சம் ரூபாய் இடத்துக்கு வெறும் 40,000 ரூபாய் கொடுக்குறீங்க.
போதும் போதும், கிளம்புடா. ஏய், நீ கையெழுத்து போடுற.
கொடுக்கிற காசை வாங்கிட்டு ஓடி போயிடு. இல்ல
என் 40 வருஷத்து உழைப்புடா இந்த இடம். இப்படி அடிச்சு புடுங்குறீங்களாடா? நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க.
ஒழுங்கா போயிடு, இல்ல செத்துருவேன்.
தாத்தா, போலீஸுங்களெல்லாம் அடிக்க மாட்டாங்களா?
இவங்களெல்லாம் அடிக்கிறதுக்கு அந்த சாமி தாமா வரணும்.
யாருகிட்ட ஏரியாக்குள்ளே வந்துட்டு ஏய், இங்க மிரட்டுறது, உருட்டுறது, கட்ட பஞ்சாயத்து, கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, ஆளை தூக்குறது, ஆளை காலி பண்றது எல்லாமே இங்க நான் தான். लोगों के खत्म करना ये सब मेरा काम है. ఇక్కడ అదిర కొట్టడం, బెదర కొట్టడం, కాళ్ళు తీచేయడం, చేతులు ఇరిచేయడం, తీర్పులు చెప్పడం, తలలు నరికేయడం, శాంతులు లేపేయడం, ఇవన్నీ నేనే నేనే నేనే. ఎందుకంటే నా విల్లెండా.
இங்க மிரட்டுறது, உருட்டுறது, கட்ட பஞ்சாயத்து, கையை வெட்டுறது, காலு வெட்டுறது, ஆளு தூக்குறது, ஆளு மிரட்டுறது.
கட்ட பஞ்சாயத்து, கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, ஆளை தூக்குறது, ஆளை காலி பண்றது, இங்க எல்லாம் நான் தான்.
இங்க நான் தான்.
ஏன்னா நான் வில்லன்டா.
ஏன்னா நான் வில்லன்டா.
சொல்லிட்டு சரிங்க சார், Cut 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 cut. என்ன அது மாடுலேஷனே சரியில்லை, சொதப்புறாயா.
சார்
இரு இரு வரேன்.
என்ன சார் டயலாக் பேச சொன்னா ஒரு எமோஷனல் எல்லாம்
சார் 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 அடுத்த டேக்ல கரெக்டா பண்ணிடுறேன் சார். Sorry sir. Sir
ஆமா, ஏதோ பண்றேன் பண்றேன்னு 10 டேக் ஆயிடுச்சு.
ஒரு டைலாக் ஆஃப் டே ஆச்சுன்னா
ஏய் மச்சான், இப்போதான்டா இமேஜினேஷனில் மொத்த டயலாகும் 3 லாங்குவேஜில் பேசி முடித்தேன். இவன் ஒருத்தன் ஒரு லாங்குவேஜில் பேசுறதுக்குள்ள இந்த மாதிரி மாதிரினா ஏய் கூடா, இந்த மாதிரி வாய்ப்புலாம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது.
Okay break.
அப்பாடா ஆவா.
அண்ணலே, உனக்கே இது ஓவரா தெரியல?
அண்ணா விடுங்க அண்ணா, உங்களுக்காக உங்க தம்பி சாப்பிட்றேன். அண்ணா நீங்க தயிர் சாதம் சாப்பிட்டு இந்த இஞ்சி மரப்பா சாப்பிட்டு பாருங்க, எல்லாமே டைஜஸ்ட் ஆகிடும்.
இந்த இஞ்சி மரப்பாவை கொடுத்து என்னோட மொத்த ஐட்டத்தையும் ஆட்டையை போட்ட.
முருகா, தட்டு ஃபுல்லா இருக்கு.
அண்ணா லைஃப்லயும் சரி லஞ்ச்லயும் சரி Piece-Full ah இருக்கணும் அண்ணா.
நடத்து நடத்து. என்ன அனலே டயலாக்லாம் பிக்கிற?
அண்ணா டைலாக் மட்டும் தானே, பர்ஃபார்மன்ஸ்.
ஏ அதெல்லாம் வேண்டாம், உட்காரு உட்காரு.
நான் வில்லன்டா.
அனலே பிச்சிட்டா அனலே, சூப்பர்.
பாராட்டோட விட்டுறாதீங்கண்ணா. அண்ணா நீங்க படம் பண்ணும்போது செம்மையா வில்லன் வேஷம் கொடுங்கண்ணா. அண்ணா என் கனவேண்ணா நல்லா நல்லா வில்லனா வரணும், அது போதும்.
கண்டிப்பா நான் படம் பண்ணும்போது நீ தான்டா வில்லன்.
ஓகேண்ணா. அண்ணா நாளைக்கு ஷூட்டிங் இருக்கா?
உங்களுக்கு இல்லப்பா, நாளைக்கு ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன்.
ஓகே.
காலி பண்ணா பண்ணிட்டு போ, புரியுதா?
என்னடி அங்க சத்தம்?
யோ, இது லேடிஸ் ஹாஸ்டல், இங்க வந்து தகராறு பண்ணிட்டு இருக்காதீங்க.
ஐயா வாயில சொன்னா கேட்க மாட்டியா?
சீக்கிரம் போலீஸ் ஃபோன் பண்ணுங்க.
சார் சார் அவசரப்படாதீங்க.
Call the police. Come on come on.
Scene போடுறியா? போலீஸ்னு பூச்சாண்டி காட்டுறியா? நாங்க பயந்துருவோமா? நாங்க யார் தெரியல, அக்காவோட ஆளுங்க. ஹாஸ்டல் எழுதி குடுத்துட்டு ஓடி போயிடு, இல்ல செத்து போயிடுவேன்.
எங்களுக்கும் பொலிட்டிக்கல் ஆளுங்கெல்லாம் தெரியும். இந்த பூச்சாண்டி எல்லாம் வேற எங்கேயா போய் வச்சுக்கோ போ.
ஏய் என்னடா பேசுறத பேசுகிறா? என்ன பொருள?
ராஜாப்பட்டை இது வாக்குல நடக்காது சடை துரத்தி விடுவேன் மிரட்டி கடிப்பேன் நான் வீரமான ஆம்பிள்ளை ஏழு அழகாத காலனா உனக்கு வீம்பு சாமி நான் பண்ண மக்கச்சியாக பேரு.
வில்லன்டானா?
ஏய் இங்க என்ன சீனா காட்டுறான்?
சினிமாவுல நான் கோ டைரக்டர் பா.
ஓக்கு டைரக்டர் கேவி ஆனந்த்னு எங்களுக்கு தெரியும். நீ கோ டைரக்டரா?
இல்லங்க, கோ டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர்.
ஏய் ஃப்ராடு, போய் சொல்றியாடா?
ஐயோ
சொறி விடுவேன், கிளம்புடா.
பசங்களா, வீட்ல அப்பா அம்மா தேடிட்டு இருப்பாங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஏய்
ஓய் ஓய் ஓய்
ஏய் உன்னை விட மாட்டேன்டா.
போ போ போ. போட்டேன்னா.
வண்டியரா. கதவு திறக்க மாட்டேன். ஐயப்பா.
ஏய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏண்டா உனக்கு பேர் தானே நாங்க நின்னுட்டு இருந்தோம்.
என்னது?
சாங்கன்னு எங்களை கைட்டி விட்டு நீ மட்டும் போயிட்ட.
ஏய் ஏய், இம்ச பண்ணாதீங்கடா, போங்கடா.
எங்களுக்கும் ஆடணும்னு ஆசை இருக்காதா?
நாங்களும் ஆடுவோம்.
போடா, சாங் முடியே போச்சு. இந்த இடத்துல சாங்கே இல்ல. உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு ஈஸ்வரா.
டேய், அந்த கிழவன் அங்கே இருக்கான் பாரா.
ஏய் ருத்ரம், புடி புடி. கூட்டு போடா. கியா.
ஏய், என்னடா ஏர்ல போய் குங்ஃபு வித்தையெல்லாம் காட்டுறா? போடா, போய் இறக்க சொல்றா.
நீங்க போய் இறக்கி விடுங்கண்ணே.
கருவாயை நம்மள மாட்டி விட்டானே, சமாளிப்போம்.
இல்ல இல்ல, சும்மா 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 விளையாடுறோம். சும்மாமா. ஓ, விளையாடுறோம் விளையாடுறோம்.
யார் மேல கை வைக்கிறது? அவனுக்கு யார் தீ கண்டா? லைஃப்ல அப்படி என்ன பிரச்சனை?
டேய் மச்சான், தூளம் வரலடா.
1 மினிட். கடவுளே கடவுளே. ஓடி ஓடி ஓடி. அது சரி. வயசு பசங்க பொண்ணுங்களை தான் தூக்க ட்ரை பண்ணுவானுங்க. ஒன்ன மாதிரி பெருசா தூக்க எதுக்கு ட்ரை பண்ணோம்? யார் அவங்க?
என் பையனோட ஆளுங்கப்பா. ஆ,
பெத்தவங்களை வீட்டை விட்டு துரத்துற இந்த காலத்துல அப்பனை தேடுற பையனா? சொத்தெல்லாம் உன் பேர்ல இருக்கா?
ஆமா, என் பேர் தட்சிணாமூர்த்தி. நான் சின்ன வயசுலயே
இரு இரு, நீ பாட்டுக்கு ஃபிளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிச்சிட்ட. சொல்லு.
அம்மாவை இழந்தவன். அப்பா தான் எனக்கு எல்லாமே.
சரி.
என்னோட 20 வயசு வரைக்கும் நான் அடிக்காத கூத்து இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நான் அனாதையா நின்னேன். வாழ்க்கையே வெறுமையாயிடுச்சு. அப்போதான் ஒரு அனாதை இல்லத்திலே லட்சுமியை சந்திச்சேன். அவளை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம்தான் என் வாழ்க்கைக்கே அர்த்தம் கிடைச்சது. முதல் முதலா ஒரு நகை கடை ஆரம்பிச்சேன். நிறைய சம்பாதிச்சேன். என் லட்சுமி விருப்பப்படி அநாத குழந்தைங்களுக்காக 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆசிரமத்தை கட்டணும். அவளது ரொம்ப நல்ல மனசு, எல்லாருக்கும் உதவி செய்வாள். இன்னொரு உயிர் உலகத்தில் இருக்கிற வரைக்கும் யாருமே அனாதை இல்லேன்னு சொல்லுவா.
என் லட்சுமி செத்ததுக்கு அப்புறம் அவன் விருப்பப்படி ஆசிரமத்திலேயே அவளை அடக்கம் பண்ண. அவளோட நான் வாழ்ந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஃப்ளாஷ்பேக் சோகமா இருக்குன்னு பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவசரப்படாது, யாருக்காவது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் துக்கம் வரதான் செய்யும். என் வாழ்க்கையில வேதனைங்கிறது என் புள்ள ரூபத்தில் வந்து சேர்ந்து.
இப்போ உன்னால இடத்த கொடுக்க முடியுமா முடியாதா?
அக்கா, அந்த இடத்த நீங்க எது கேட்குறீங்கன்னு தெரியும். பக்கத்திலேயே பெரிய துணை நகரம் வரப்போகுது. அது வந்துட்டா என் இடத்தோட மதிப்பு 100 மடங்கு அதிகமாயிடும்.
உனக்கு இப்ப பணம் எவ்வளவு வேணும்?
பணமெல்லாம் வேண்டாம்க்கா. அரசியல்ல ஒரு ஆளா வரணும்னு ரொம்ப நாளா நான் போராடிக்கிட்டு இருக்கேன். பெருசா வர முடியல. வர எலெக்ஷன்ல உங்க பார்ட்டி சார்பா எனக்கு சீட் கொடுத்தீங்கன்னா நான் எம்எல்ஏ ஆயிடுவேன். அக்கா மனசு வைக்கணும். நீங்க சொல்றப்ப ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம். ஒரு பைசா வேண்டாங்க்கா.
இடத்தை எப்ப பார்க்கலாம்?
எத்தனை ஏக்கர்?
25 ஏக்கருங்கக்கா. வாங்க.
அந்த ஆசிரமம் இடம் கிடையாதுடா, கோவில்டா. இன்னும் என் லட்சுமி அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காடா. அங்க இருக்கிற குழந்தைங்க எல்லாம் அவளோட உசுருடா. அந்த ஆசிரமத்தை மட்டும் என்னால் எழுத்தர முடியாது.
அதோட வேல்யூ தெரியாம பேசிட்டு இருக்க நீ. எம்எல்ஏ ஆகணுங்கிறது என்னோட 15 வருஷ கனவுப்பா. ஏன்பா உனக்கு புரிய மாட்டேங்குது? அப்பா, ஒழுங்கு மரியாதையா எழுதி கொடுத்துரு. இல்ல
இப்போ அந்த ஆசிரம நிலத்தை விற்கிறதுக்கு தான் அவன் என்னை துரத்துக்கிட்டே இருக்கான்.
நீ கிடைக்கிற வரைக்கும் உன் பையனால் ஆசிரமத்தை ஒன்றும் பண்ண முடியாது. ஆசிரம குழந்தைங்களும் சேஃபாக இருக்கும். பேசாம நீ என் கூட வந்துரு. என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
நான் எதுக்கப்பா அவனுக்கு பாரமா?
அட, அவ்வளோ வெயிட்டா நீ? எங்க தூக்கி பார்க்கலாம்.
வந்துடுறேன். சந்தோஷமா?